ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு புது ஸ்டாண்டோட வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது எப்படி பண்ணுறதுன்றதை நான் டீட்டெயில்டாக சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு லேயருக்கும் இன்னொரு லேயருக்கும் நடுவில் ஒரு கேப் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ பாட் வந்து கொஞ்சம் ஸ்பேஸோடு இருக்கும், செடிகள் வந்து உரசாமல் இருக்கிறது. இது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்டாண்டை வந்து என் கூட வேலை பார்க்குற ஒருத்தர் தான் கேட்டிருந்தார். ஸோ அவருக்காக நான் வந்து இதை கட் பண்ண ஆரம்பிக்கும் போது சரி இதை வீடியோவாக எடுத்து நம்ம எல்லாருக்குமே போஸ்ட் பண்ணி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை போட்டோம். முதல்ல நமக்கு தேவையான அளவுகளெல்லாம் பைப்பில் நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டு அப்புறம் வந்து நம்ம ஒன்று ஒன்றா வந்து கட் பண்ணி எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். என்னென்ன பைப்பில் என்னென்ன அளவில் வேணுன்றது நான் சொல்கிறேன், கவனமாக வீடியோவை பாருங்கள். இந்த ஸ்டாண்டுக்கு தேவையான பைப் அளவுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 இன்ச் லென்த்தில் 4 பீஸு, 8 இன்ச் லென்த்தில் 10 பீஸு, 7 இன்ச் லென்த்தில் 16 பீஸ் வேணும். இதுதான் லெக்காக இருக்கும். அது போக 18 இன்ச்சில் 18 பீஸ் வேணும்.
7 இன்ச் பைப்பில் பாட்டம் லேயருக்காக 16 பீஸும் டாப் லேயருக்கு 8 பீஸும் வேணும்.
3 வேல 6 நம்பர் வேணும், 4 வேல 10 நம்பர் வேணும், 5 வேல 6 நம்பர் வேணும், கிராஸ் டீயில் 2 நம்பர் வேணும், எண்டு கேப்பு 18 நம்பர் வேணும்.
முதல் லேயருக்கான ஃபிட்டிங்ஸ் நம்ம வச்சுருக்கோம். அது எப்படி வச்சுருக்கேன்றதும் பாருங்கள், ஏன்னா அதுவும் ரொம்ப முக்கியம். ஸோ இதில் முதல் வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா 3 வே, ரெண்டு கார்னர்லையும் நம்ம வந்து வைக்க வேண்டியது 3 வே. அது எப்படி வச்சுருக்கோன்றதை பார்த்துக்குங்க. அடுத்ததாக 4 வே. இந்த 4 வேவும் நம்ம எப்படி வச்சுருக்கோன்றதை பாருங்க. ஏன்னா ஸ்டாண்டுக்கு இது வந்து ஸ்டாண்டோட வெளி சைடுன்னு நான் உட்காந்துருக்கேன், இது ஸ்டாண்டோட உள் பக்கம். ஸோ 4 வே நம்ம இப்படி வைக்கணும். ரெண்டாவது வரிசையில் அப்படி பார்த்தீங்கன்னா எல்லா இந்த ரெண்டு சைடும் 4 வேவை இப்படி வைக்கணும். நடுவுல 5 வே, 5 வேவை வந்து இப்படி வைக்கணும். ஓகேங்களா? மூணாவது வரிசையில எல்லாமே 5 வே, ரெண்டு 5 வேவை இந்த மாதிரி வைக்கணும். ஏன்னா இங்க பாத்தீங்கன்னா நான் 5 வே இந்த மாதிரி வச்சிருப்பேன், இதுல வந்து 5 வே இந்த மாதிரி வைக்கணும். அடுத்த ரெண்டு 5 வேவை இந்த மாதிரி வைக்கணும். புரியுதுங்களா? அந்த கிராஸ் டீக்கு முன்னாடி இருக்கிற பகுதி வந்து உள்ள அதாவது வெளியே பார்த்த மாதிரி இருக்கணும். நாலாவது வரிசையில பாத்தீங்கன்னா ரெண்டு 4 வே வந்து நம்ம இந்த மாதிரி வைக்கணும். ஏன்னா இதுக்கு பின்னாடி ஸ்டாண்ட் எதுவும் இருக்காது. ஸோ அதோட முடியும். அப்புறம் ரெண்டு கிராஸ் டீ, கிராஸ் டீ வந்து ஸ்டாண்ட்ல இந்த இடத்துல மட்டும்தான் இருக்கும். அதனால இந்த ரெண்டு இடத்துல கிராஸ் டீ.
ஓகேங்களா? இப்போ அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இந்த நடுவில் வர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த நம்ம 18 இன்ச்சுக்கான பைப்பை தான் நம்ம வைக்க போகிறோம். இதுக்கு நடுவில் இருக்கிற, அதாவது ஹரிசாண்டல் டைரக்ஷனில் பார்த்தீங்கன்னா எல்லாமே 18 இன்ச்சஸ் லென்த்து வந்து வைப்போம். இந்த டைரக்ஷனில் பார்த்தீங்கன்னா
ஃபஸ்ட் ரோலையும் லாஸ்ட் ரோலையும் 8 இன்ச்சஸும் நடுவில் வந்து 4 இன்ச்சஸ் வைப்போம். ஏன்னா அதுதான் அந்த கேப்பை வந்து நமக்கு க்ரியேட் பண்ணி கொடுக்கும். சரி, இப்போ நம்ம பைப்பெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து ஃபிட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் முன்னாடி போட்ட வீடியோஸில் சொன்ன மாதிரி அந்த பைப் வந்து நல்லா உள்ளே போகணும். அப்படி இல்லைன்னா அது கழண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு கொஞ்சம் ஹெவியான பொருள் எடுத்து தட்டி கொடுத்துருங்க. அப்போ தான் அது நல்லாவே ஃபிக்ஸ் ஆகும். இல்லை அப்படின்னா கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகாது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு சொல்யூஷன் போட்டு ஒட்டக்கூட செய்யலாம். ஆனால் நாளை பின்ன உங்களுக்கு அதை ஏதாவது மாற்றணும் அப்படின்னா உங்களால் மாற்ற முடியாமல் போகும். ஸோ ஸ்டாண்டை வந்து நீங்கள் மாற்றி அமைக்கணும் அப்படின்னா நீங்கள் சொல்யூஷன் போட வேண்டாம். இல்லை உங்களுக்கு அப்படியே பர்மனெண்ட்டாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சொல்யூஷன் போட்டு தாராளமாக இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா 18 இன்ச் பைப்பும் ஃபிட் பண்ணதுக்கப்புறம் நம்ம குறுக்க வர்ற அந்த 8 இன்ச் பைப்பையும் 4 இன்ச் பைப்பையும் வந்து ஃபிட் பண்ண ஆரம்பிச்சிக்கலாம். ஒரு ஒரு லேயராக எடுத்து பண்ண ஆரம்பிங்க. ஸோ மொதல் வரிசையில் 8 இன்ச் பைப்பு ஃபிட் பண்ணதுக்கப்புறம் அடுத்து வர்ற அந்த ஹரிசாண்டல் லேயரை வந்து அதுக்கு மேலே ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அடுத்தது நடுவில் வர்ற அந்த 4 இன்ச் பைப்பை வந்து அதுக்கு நடுவில் கொடுத்துட்டு அதுக்கு மேலே அந்த மூணாவது ஹரிசாண்டல் லேயரை வைங்க. இப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு அசம்பிளி வந்து ரொம்ப ஈஸியாக வந்து நடக்கும். ஒவ்வொரு லேயர் கனெக்ட் பண்ணும்போதும் அந்த பைப் வந்து அந்த ஃபிட்டிங்குள்ளே எவ்வளோ போகுதுன்றதை வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஏன்னா அது நல்லா உள்ளே போயிருக்கணும். அப்படி இல்லைன்னா அது கழன்றும். அதனால் அதை வந்து கவனமாக நீங்கள் பார்த்து பண்ணணும் இந்த அசம்பிள் பண்ணும்போது. அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த கடைசி லேயரில் பார்த்தீங்கன்னா கிராஸ்டி வர்றதுனால நடுவில் வந்து எந்த ஒரு பைப்பும் வராது.
செகண்ட் லேயருக்கான ஃபிட்டிங்ஸ் பார்த்துடலாங்க. செகண்ட் லேயர் வந்து டாப் வந்து க்ளோஸ்டுன்றதுனால நமக்கு வந்து இந்த நாலுமே வந்து 3 வேவாக தான் வரும். ஸோ உங்களுக்கு அதை பாக்ஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி வைக்கணும் நீங்கள். ஓகேங்களா? நடுவில் இருக்கிற நாலுமே 4 வே தான். ஸோ 4 வே ரெண்டு உள்ளே பார்த்த மாதிரி, அதே மாதிரி இந்த ரெண்டும் இந்த உள்ளே பார்த்த மாதிரி, ஸ்டாண்டுக்குள்ளே பார்த்த மாதிரி நம்ம வச்சுக்கணும். ஸோ இதுலேயும் அதே மாதிரி தான் இந்த இடத்துல இருக்கிறது எல்லாமே வந்துட்டு 18 இன்ச்சஸ், இந்த நடுவில் வர்றது எல்லாமே 8 இன்ச்சஸ். அசம்பிள் பண்ணிடலாங்களா?
ஃபஸ்ட் லேயர் எப்படி பண்ணணுமோ அதே மாதிரி தான் நம்ம டாப் லேயரையும் பண்ண போகிறோம். ஒவ்வொரு பைப்பாக வந்து ஹரிசாண்டலாக ஃபஸ்ட் எல்லாத்தையுமே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு வரிசையுமே ஹரிசாண்டலாக ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அதை வந்து வேறு நடுவில் இருக்கிற அந்த 8 இன்ச் பைப்பை கடைசியாக வந்து ஃபிக்ஸ் பண்ணி அதை ரெண்டையும் வந்து ஜாயின் பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பைப் அசம்பிளி ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த ஹரிசாண்டலாக அந்த வரிசையை முடிச்சிட்டோம். இனி அதுக்கு நடுவில் வர்ற 8 இன்ச்சஸ் எல்லாமே நம்ம ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
லாஸ்ட்டாக அந்த 8 இன்ச்சஸ்க்கு மேலே இன்னொரு ஹரிசாண்டல் லேயரையும் அப்படியே வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஸ்டாண்டோட 2 லேயருமே ரெடி ஆயிருச்சு. ஸோ ஒரு ஸ்டாண்டு மேலே இன்னொரு லேயரை வந்து வைக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு நடுவில் வர்ற லெக் பீஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒன்று ஒன்றா மாட்டிக்கலாம். இந்த லெக்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 7 இன்ச்சஸ் வரும். அந்த 7 இன்ச் பீஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து மாற்றிக்கலாம். இதில் வந்து நான் வந்து 7 இன்ச் பீஸ் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஹைட் அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு 8 இன்ச்சோ இல்லை 10 இன்ச்சோ இல்லை அதுக்கு மேலே வேணும்னாலும் நீங்கள் அதை வந்து எடுத்துக்கலாம். ஆனால் ரொம்ப ஹைட்டு கொடுக்க வேண்டாம், அது ஸ்டெபிலிட்டி லூஸ் ஆகும். அதனால் 10 இன்ச்சஸ் வரைக்கும் போகிறது பெட்டர், அதுக்கு மேலே போக வேண்டாம். லாஸ்ட்டாக லெக் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா 7 இன்ச் பைப்பு தான் நம்ம எடுக்க போகிறோம். அதில் வந்து எல்லாத்துலேயுமே எண்டு கேப் வந்து யூஸ் பண்ணுவோம். ஏன்னா எண்டு கேப் போட்டோம்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இன்னொன்று சர்ஃபேஸ் வந்து எந்த டேமேஜும் ஆகாமல் இருக்கும். நீங்கள் ஒரு நல்ல ஒரு இன்டோர் ஏரியாவில் ஒரு பால்கனி ஏரியாவில் நீங்கள் ஒரு நல்ல தரை மேலே வைக்கும்போது, ஒரு மார்பிள் தரை மேலேயோ இல்லை ஒரு டைல் ஃப்ளோரிங் மேலேயோ வைக்கும்போது எந்த ஒரு ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து எண்டு கேப் வந்து கொடுக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா லெக்கும் ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் என் பாப்பாங்க வந்து நாங்கள் தான் லெக்கெல்லாம் மாட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து லெக்கெல்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள் அவங்க எப்படி வேலை செய்கிறாங்கன்னு. ஃபைனலாக எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்டாண்ட் வந்து இப்படி தான் இருக்கும். இதுக்கப்புறம் தான் நம்ம ட்ரெயின் செல் மேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ ட்ரெயின் செல் மேட் பார்த்திங்கன்னா இன்டர் கனெக்ட் பண்ணி நீட்டாக அது மேலே வச்சு நம்ம கேபிள் டை போட்டுருவோம். ஏன்னா அப்போ தான் வந்து அசையாமல் இருக்குன்றதுனால. ஸோ இனிஷியலாக நம்ம வச்சு பார்த்துட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு கேபிள் டை ஒன்று ஒன்றா அடிக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ கேபிள் டை பார்த்திங்கன்னா அந்த ட்ரெயின் செல் மேட்டை வந்து நகர விடாது. ஸோ ஒரு ட்ரெயின் செல் மேட்டுக்கு குறைந்தபட்சம் 4வது நான் கேபிள் டை அடிச்சிருவேன். 4 கேபிள் டை அடிக்கும்போது அது எங்கேயுமே வந்து நகராமல் அப்படியே உட்காந்துக்கும். எல்லாமே முடித்ததுக்கப்புறம் ஃபைனல் அவுட்புட்டை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் செடி வைக்கும்போது ரொம்பவே அழகாக வரும். இதில் பார்த்தீங்கன்னா 12 இன்ச் பாட் வரைக்கும் அழகாக ஸ்பேஷியஸாக சூப்பராக நம்மளால் வைக்க முடியும். டிஸ்பிளேவும் ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து என் ஃப்ரெண்டுக்காக நான் பண்ணி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி ஸ்டாண்ட் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எங்களை தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் உங்களுக்கு இதுக்கான கொட்டேஷன் அப்புறம் எவ்வளோ வரும் அப்படின்றத வந்து சொல்லுவோம். கோயம்புத்தூராக இருக்கும் பட்சத்தில் ஷிப்பிங் ஃபீ எதுவுமே கிடையாது, டெலிவரி ஃப்ரீ தான். வெளியூர் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.